ஏமன் மீதான தாக்குதலில் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, அமெரிக்காவை கைவிட்ட முக்கிய கூட்டணி நாடுகள். தாக்குதலில் பங்கேற்கவில்லை என அறிவித்த இத்தாலி, பிரான்ஸ். ஏமன் ஹவுதி அரசின் நிலைகள் மீது அமெரிக்கா தலைமையிலான கூட்டணி நாடுகள் நடத்திய தாக்குதலில் 5 பேர் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு கடும் பதிலடி கொடுக்கப்படும் என ஹவுதி அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்க கூட்டணி நாடுகள் போட்டி போட்டுக்கொண்டு இந்த தாக்குதலில் தங்களுக்கு சம்பந்தம் இல்லை என அறிவித்து வருகின்றன. ஏமன் ஹவுதி படைகள் மீதான தாக்குதலில் தங்களுக்கு சம்பந்தம் இல்லை என பிரான்ஸ், ஸ்பெயின், இத்தாலி ஆகிய நாடுகள் அறிவித்துள்ளன. தாக்குதலை ஆதரித்து அமெரிக்கா வெளியிட்ட அறிக்கையில் கையெழுத்திடவும் அந்த நாடுகள் மறுத்துவிட்டன. அமெரிக்கா தற்போது அமைத்துள்ள கூட்டணியில் 10 நாடுகள் மட்டுமே இணைந்துள்ளன. தற்போது நடைபெற்ற தாக்குதலில் நெதர்லாந்து, ஆஸ்திரேலியா, கனடா மற்றும் பஹ்ரைன் நாடுகள் போக்குவரத்து மற்றும் உளவுத்துறை உதவிகளை செய்ததாக அமெரிக்கா குறிப்பிட்டுள்ளது. இந்த தாக்குதலை ஆதரித்து ஜெர்மனி, டென்மார்க், நியூசிலாந்து, தென்கொரியா ஆகிய 6 நாடுகள் மட்டுமே கையெழுத்திட்டுள்ளன. இந்த தாக்குதலில் தங்களுக்கு உடன்பாடு இல்லை என இத்தாலி பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனி இன் அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஏமனை தாக்குவதற்கு நாடாளுமன்றத்தில் அனுமதி பெற வேண்டும் மற்றும் செங்கடலில் அமைதி நிலவ வேண்டும் என்ற 2 காரணங்களுக்காக இந்த தாக்குதலில் பங்கேற்கவில்லை என ஜெர்மனி தெரிவித்துள்ளது. இதுகுறித்து பிரான்ஸ் அதிகாரி ஒருவர் கூறும்போது, லெபனான் எல்லையில் அமைதியை ஏற்படுத்த ஹிஸ்புல்லாவுடன் பிரான்ஸ் தூதர்கள் தீவிர பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வரும் நிலையில் தற்போது ஹவுதிகளுக்கு எதிரான தாக்குதலில் தங்களால் பங்கேற்க முடியாது என கூறியுள்ளனர். செங்கடலில் அமைதி நிலவ வேண்டும் என்பதற்காக இந்த தாக்குதலில் தங்கள் நாடு பங்கேற்கவில்லை என ஸ்பெயின் அறிவித்துள்ளது. இதேபோல் இந்த தாக்குதலில் தங்களது பங்களிப்பு மிக குறைவான அளவே இருந்ததாக அமெரிக்காவின் நெருங்கிய கூட்டாளியான பிரிட்டனும் அறிவித்துள்ளது. எனவே இந்த தாக்குதலில் அமெரிக்காவின் பங்கு மட்டுமே அதிகளவில் இருந்திருப்பது தெரியவந்துள்ளது.